வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு நம்ம புவியியல்ல மூன்றாம் பாடமான இலங்கையின் நிலத்தோற்றத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இலங்கையில் எப்படி நிலத்தோற்றங்கள் இருந்துச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல இலங்கையில் முக்கிய நிலத்தோற்றங்கள் அஞ்சு இருக்கு. அந்த அஞ்சையும் பார்ப்போம். மத்திய மலைநாட்டு நிலத்தோற்றம், உலர்வலய நிலத்தோற்றம், ஈரவலய நிலத்தோற்றம், யாழ்குடா நாட்டு நாடு நிலத்தோற்றம், கரையோர நிலத்தோற்றம். இன்னைக்கு இந்த அஞ்சையும் தான் பார்க்க போகிறோம், ஒவ்வொரு ஒரு பகுதிகளா. அதுல முதலாவது பகுதியா பார்க்க போகிறது மத்திய மலை நாட்டு நிலத்தோற்றத்தை. முதல்ல அதன் ரெண்டு விஷயங்களை பார்ப்போம். முன்னூறு உயர்ந்த நிலங்கள், அதாவது இலங்கையில மத்திய மலை நாட்டிலையும் சப்ரகமுவ பகுதிகளையும் தான் இவ்வாறான நிலத்தோற்றம் இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இலங்கை மத்திய மலைநாடு சப்ரகமுவ பகுதி நிலத்தோற்றம். அதாவது இலங்கை வந்து இலங்கை மத்திய மலைநாடு வந்து சப்ரகமுவிலையும் மத்திய மலைநாட்டிலையும் தான் நிலத்தோற்றம், இலங்கை நிலத்தோற்றம் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ நாம அதண்ட அந்த நிலத்தோற்றங்கள் என்னென்ன நிலத்தோற்றம் இருக்குன்னு பார்ப்போம். அது பிரதான பௌதீக அம்சம்தான் இந்த நிலத்தோற்றங்கள் நான்கும். இந்த நான்கு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதில் மேட்டு நிலம், மலைத்தொடர்கள், கணவாய்கள், அதாவது அதுக்கு இன்னொரு பெயர் கடுகண்ணாவ, நீர்வீழ்ச்சிகள். இப்போ இதுகளில் எப்படியாப்பட்ட நிலத்தோற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம். முதலாவது மேட்டு நிலம். மேட்டு நிலத்துல கண்டி மேட்டு நிலம், கண்டியில மேட்டு நிலம் இருக்குங்கிறாங்க. வெளிமடையிலையும் மேட்டு நிலம் இருக்கு, ஹட்டன்லையும் கொஸ்லாந்தையிலையும் மேட்டு நிலம் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மலைத்தொடர்கள்ல மிகவும் உயர்ந்த மலைத்தொடர் காணப்படுறது சிறுதொழி பாதமலை. அடுத்து பீதுரு தலாகாலா, நமுனுகுல, இதுகள் வந்து பெரிய மலைத்தொடர்னு சொல்றாங்க. அடுத்து கடுகண்ணாவ, அதாவது கணவாய்கள் வந்து கலகெதர, ஹப்புத்தலை, பலன, உன்னஸ்கிரி, இது வந்து கணவாய்கள். அடுத்து நீர்வீழ்ச்சிகள். நீர்வீழ்ச்சிகள் பார்த்தோம்னா லக்ஸபான, துன்கிந்த, பம்பரகந்த, தியலும, இது வந்து நீர்வீழ்ச்சிகள். அப்போ பிரதான அம்சமான மேட்டு நிலம், மலைத்தொடர்கள், கணவாய்கள், நீர்வீழ்ச்சிகள் தான் மத்திய மலை நாட்டில் இருக்க நிலத்தோற்றங்கள். அப்போ இன்னைக்கு இலங்கையில் காணப்படுற முக்கிய நான்கு நிலத்தோற்றங்களை பார்த்தோம். அடுத்து முன் அதில் சிறப்பம்சங்களை பார்த்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது மானிட செயற்பாடுகள். அதாவது மலைநாட்டு நிலத்தோற்றத்தில் இடம்பெற்ற மானிட செயற்பாடுகளை தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். அடுத்ததா.